Hello connecting channel people, நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இழப்பு வந்து நடந்திருக்கு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னி நிர்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட மலையாள நடிகர் வந்து ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னு நியூஸ் எல்லாருக்குமே ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து யூடியூப் மூலமாக நிறைய இன்டர்வியூஸ் மூலமாக செம்ம ஃபேமஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து நடிக்க ஆரம்பிச்சு நடிப்புலையுமே வந்து என்ன இது இவர் பயங்கரமாக நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே வந்து ஆச்சரியப்படுத்தின ஒரு நபர் தான் வந்து நிர்மல் பொன்னி. கிட்டத்தட்ட வந்து அவர் ரொம்பவே நல்லா நடிச்சிட்டு இருந்தார், நிறைய படங்களில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்தாலுமே உடல் ரீதியான பிரச்சனைகள் ஒரு சில டைமில் வந்து இருந்துட்டு தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று திடீர்னு அவருக்கு வந்து மாரடைப்பு அப்படின்றது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. மாரடைப்பு ஏற்பட்டவொடனே அவரோட நெய்பர்ஸ், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருமே எடுத்து அவரை டக்குன்னு கூட்டிட்டு போய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. பட் இருந்தாலும் கூட சிகிச்சை பலனின்றி அவர் வந்து இறந்துட்டார், அவங்க வீட்டிலேயே இறந்துட்டார் அப்படின்ற நியூஸை மருத்துவர்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது அஃபிஷியலாக இப்போ அவங்க சைட்லேருந்து ட்விட்டரில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட நிறைய பேர் பயங்கரமாக ஷாக்கிங்கில் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது ஆக்டராக இருக்கட்டும் இல்லை டேரக்டராக இருக்கட்டும் எல்லாருமே நேரில் போய் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. ட்விட்டர் மூலமே ஃபுல்லாக இவரோட அஞ்சலி போஸ்டர்ஸ் தான் வந்து காணப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். இவரோட இழப்பு அப்படின்றது மலையாள சினிமாவுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு இழப்பாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வளர்ந்து வரும் ஆக்டரை வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் வெல் டேலண்டடான ஒரு ஆக்டரை வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து இவர் நடித்த யமன் படத்தில் வந்து அவரோட கேரக்டரை மாதிரி அவர் மாதிரி வேறு யாராலுமே நடிச்சிருக்கவே முடியாது அப்படின்ற லெவலில் அந்த யமன் கேரக்டரை வந்து அவர் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். யூடியூப் சேனல்லே சில சில இன்டர்வியூஸும் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள்லாம் வந்துச்சு. லியோ ஜோசப் பொன்சேரி இயக்கத்தில் வந்த நம்மளோட பஹத் பாசில் நடித்த யமன் படத்துலையுமே அவர் வந்து நடிச்சிருந்தார். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆக்டராக இருந்துகிட்டு இருந்தவர் தான் நம்மளோட விமல் பொன்னி. பட் இப்போ நம்ம கூட அவர் இல்லை இறந்துட்டார் அப்படின்ற நியூஸ் கேட்டு எல்லாருக்குமே ரொம்பவே சோகத்தில் இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நீங்களும் மறக்காம அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மோகன்லால் மலையாள சினிமாவோட டான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் நேற்று அவருக்கு திடீர்னு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி சொல்லும்போது அவருக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து எதுவுமே பிரச்சனை இல்லை, பட் ஆனால் கடுமையான வந்து காய்ச்சல் வந்திருக்கு, உடல் வலி வந்திருக்கு, மூச்சு திணறல் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து இப்போ அவர் சேவையாக வந்து வயநாட்டில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும்போது அங்கே போய் வந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தார் இல்லையா? ஸோ அதனால் ஏற்பட்ட ஒரு சில பின்விளைவு தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் கூட இப்போ கொச்சியில் வந்து அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கீங்க. அவர் நல்லா தான் ஆகிட்டுருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் கண்காணித்து தான் வந்துட்டுருக்கோம். அவர் நுரையீரலில் தொற்று இருக்க மாதிரியும் இருந்துகிட்டு இருக்கு. பட் என்ன வேணாலும் நடக்கலாம். பட் இருந்தாலும் கூட நாங்கள் எங்களோட ஃபுல் முயற்சி எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு நாளுக்கு வந்து அவர் வந்து மருத்துவர்கள் கண்காணிப்புலையும் அவங்களோட பரிந்துரைப்படி தான் அவர் வந்து கீழே இருந்தாகணும், நடந்தாகணும். ஸோ அதனால் வந்து அவர் மருத்துவமனையில் இருக்கட்டும், அவர் அட்மிட்டில் ஐசியூவில் தான் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் இப்போ ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்துருக்காங்க. மோகன்லாலோட ஃபேன்ஸ் எல்லாமே செம வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது. வயநாட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும்போது முன் வந்து வந்து போய் நின்று எல்லா வேலையுமே செஞ்சவருக்கு திடீர்னு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது எல்லாருக்குமே அதை தாங்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் வந்து இவருக்கு ஒன்றுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.